ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக் கல்வித்துறையில் அதிரடி அறிவிப்பு. பள்ளிக் கல்வித்துறை சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவிச்சிருக்காரு. இது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளிக்கல்வித்துறைக்கு சாதனையாளர் விருது. தமிழகத்தில் ஃபுல்லாக என்னன்றதை சொல்கிறேன், அப்புறம் சிம்பிளாக சொல்கிறேன் வாங்க. தமிழகத்தில் 78 லட்சம் மாணவர்களுக்கு பள்ளியிலேயே ஆதார் புதுப்பித்தல் பணிகள் மேற்கொண்டதற்காக பள்ளிக்கல்வித்துறைக்கு தேசிய சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் இடைநிற்றலின்றி கல்வியில் பயில ஏதுவாக ஊக்கத்தொகை உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மத்திய மாநில அரசுகளால் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஊக்கத்தொகை பயனர்களுக்கு தாமதமின்றி சென்று சேருவதை உறுதி செய்வதற்காக நேரடி பயனர் பரிமாற்றம் திட்டம் நடைமுறையில் உள்ளது. இதன் மூலம் பயனாளர்களான மாணவர்களின் வங்கிக் கணக்குக்கே நேரடியாக உதவித்தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக மாணவர்கள் வங்கி கணக்கை தொடங்குவதற்கு ஆதார் எண் அவசியமாகும். அந்த வகையில் தமிழகத்தில் பள்ளி மாணவர்கள் ஆதார் அட்டை பெறுதல், புதுப்பித்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக பள்ளிகளிலேயே ஆதார் பதிவு திட்டத்தை பள்ளி கல்வித்துறை அமல்படுத்தியது. 2024 பிப்ரவரி 23ஆம் தேதி தொடங்கப்பட்ட திட்டத்தின் கீழ் இதுவரை 78,45,608 பேருக்கு ஆதார் புதிய பதிவு மற்றும் புதுப்பித்தல் செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள 1,12,81,426 பள்ளி மாணவர்களில் 70% பேருக்கு ஆதார் பதிவு பணிகள் வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளன. இதில் சிறந்த இலக்கை தேசிய அளவில் தமிழகம் மட்டுமே எட்டி முதலிடம் பெற்றுள்ளது. இதை பாராட்டி மத்திய அரசின் தனித்துவ அடையாள ஆணையம் தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு சாதனையாளர் விருது வழங்கி கௌரவித்துள்ளது. இந்த விருதை சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி காண்பித்து வாழ்த்து பெற்றார். பள்ளி கல்வித்துறை செயலர் சந்திரமோகன், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்ட இயக்குனர் மா ஆர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் இதுபோன்று TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.